ஈரான் அதிபர் பதவியேற்பு விழாவுக்கு சென்ற ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் படையினர் நடத்திய தாக்குதலை அடுத்து இரு தரப்புக்கும் இடையே பல மாதங்களாக போர் நீடித்து வருகிறது. இதில் உயிரிழந்த பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை முப்பத்தொன்பதாயிரத்தை கடந்துள்ளது. ஒரு லட்சம் பேர் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவரான இஸ்மாயில் ஹனியே ஈரானில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். ஈரான் அதிபர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக அந்நாட்டு தலைநகர் டெஹ்ரானில் தங்கியிருந்த போது இந்த தாக்குதல் நடந்துள்ளது. ஹனியே தங்கியிருந்த இடத்தை குறிவைத்து இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியிருப்பதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. ஈரான் ராணுவமும் இந்த தாக்குதலை உறுதி செய்துள்ளது. இஸ்ரேல் படைகள் நடத்திய தாக்குதலில் இஸ்மாயில் ஹனியேவும் அவரது மெய்க்காப்பாளரும் கொல்லப்பட்டனர் என்று ஈரான் ராணுவம் தெரிவித்துள்ளது.